40 வயசில் நான் வந்து உடற்பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 65 வயசு வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மூட்டுகளில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்க்கணும், exercise பண்ணியே ஆகணும். exercise பண்ணலன்னா கூடிய சீக்கிரம் படுத்த படுக்கை ஆகிடுவோம். உடம்பு கிட்ட கேட்டால் தான் உடம்பு சொல்லும். அந்த ஆர்வம் வேணுங்க நம்மளுக்கு. ஒரு ஆர்வம் பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வேணும். அந்த ஆர்வம் இல்லைன்னா 5 நிமிஷம் பண்ணுறதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு மாதம் பண்ணி 2 மாதம் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்பே சொல்லும். நேயர்களுக்கு வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru channel நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களை திருப்பி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. நான் கடந்த 5 எபிசோடில் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் உடற்பயிற்சி பற்றியும் நிறைய பேசியிருக்கிறேன். உங்களதில் ரொம்ப பேர் வந்து அது ரொம்ப உபயோகமாக இருக்குது, நாங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எபிசோட்ல எல்லாம் நிறைய முத்துக்கள் இருக்குது. இந்த முத்துக்கள் எல்லாம் ஒரு மாலையாக கோர்த்து உங்களுக்காக இப்போ நான் சமர்ப்பிக்கிறேன். உடல் ஆரோக்கியத்தை பற்றி நான் பண்ண 5 எபிசோடுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் திரும்பி போய் பார்த்துருங்க. இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் எப்போவுமே தேவைப்படும் இதெல்லாம். முதல் எபிசோடில் நான் உடல் ஆரோக்கியம் என்ன என்ன, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பார்த்தோம். உடல் ஆரோக்கியம் என்ன என்ன, கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸ், அதாவது இதயம் சீராக துடிக்குதா, உடலில் எல்லா பகுதிக்கும் ரத்தம் போய் ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்குதா, அதுக்கப்புறம் நம்ம தசைகளும் எலும்புகளும் நல்ல வலுவாக இருக்கா, அது வந்து எவ்வளோ நேரம் அதால் என்டியூரன்ஸ், எவ்வளோ நேரம் அதால் வேலை செய்ய முடியும், அப்புறம் நம்ம மூட்டுக்கள் எல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கா, ஃபுல்லாக மூவ் ஆகுமா, அப்புறம் கடைசியில் வந்து நம்ம உடம்புல எவ்வளோ கொழுப்பு இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருந்தால் வெயிட் அதிகமாக இருக்கும், நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்காது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அடுத்தது ஒரு சின்ன பல்ஸ் டெஸ்ட் பார்த்தோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செஞ்ச உடனே இது வந்து அப்பட்டமாக நம்மளுக்கு தெரியும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமா இல்லையாங்கிறது. என்னோடய வாழ்க்கையில் 25 வருஷம் முன்னாடி நான் இந்த டெஸ்ட் பண்ண உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது நம்ம வந்து ஆரோக்கியம் கெட்டு போய்கிட்டே இருக்குது, நம்ம உடனே ஏதாவது செய்யணும், செய்யலைன்னா பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. 40 வயசில் நான் வந்து உடற்பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 65 வயசு வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எப்பப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் வேண்டாம், தேவையில்லை, நம்ம எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம், என் உடம்பு நல்லா தான் இருக்குது, இதுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தோன்றப்போ இந்த டெஸ்ட்டை பண்ணி பாருங்கள். உடனே உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும், நம்ம உடற்பயிற்சி பண்ணலாம், நம்ம வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படும். நம்ம தீர்மானம் பண்ணிட்டோன்னு வச்சுங்க, ஓகே நம்ம செய்யலாம் அப்படின்னு, இதை எப்படி நம்ம ஆரம்பிக்கலாங்கிறத இந்த மிச்ச 4 எபிசோடு சேர்த்து நான் ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இப்போ நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்கள் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி ஆகணும். டாக்டர்கிட்ட பேசாமல் நம்ம ஏதாவது பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து தீமைகள் விளைவதற்கு வாய்ப்பு அதிகமாகிடும். எது எங்கேயா ஏதாவது உடஞ்சி போயிடும், ஏதாவது மோசமாயிடும் உடம்பு. அதனால் டாக்டர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்கள், நல்லா டீட்டெயிலாக பேசுங்க, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசுங்க. கண்டிப்பாக டாக்டர்கள் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து உடற்பயிற்சியோட முக்கியத்துவம் ரொம்ப நல்லா தெரியும் அவங்களுக்கு. அதனால் உங்களுக்கு உதவி செய்வாங்க, நல்லா சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க எதையுமே. ஏன்னா ஒரு தடவை அடிபட்டுருச்சு, ஒரு தடவை மோசமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பியும் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உடல்கிட்ட கேட்டுங்க, உடம்புக்கிட்ட கேட்டால் தான் உடம்பு சொல்லும். அந்த ஆர்வம் வேணுங்க நம்மளுக்கு, ஒரு ஆர்வம் பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வேணும். அந்த ஆர்வம் இல்லைன்னா நம்ம மேலே நம்மளுக்கே அக்கறை இல்லை, நம்ம மேலே நம்மளுக்கு அக்கறை இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுங்க? அதனால அந்த ஆர்வம் வேணும். அந்த ஆர்வத்தை தூண்டிங்க, உங்களுக்குள்ள இருந்து ஆர்வம் வரணும், வெளியிலேருந்து வராது. தூண்டிக்குங்க, தூண்டிட்டு இதை பண்ணி பார்க்கலாம், இதை பண்ணால் என்ன ஆகும், இதை நல்லா பண்ணலாம், நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு போய் பண்ணுங்க. ஸோ இதை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு, உடம்பை கன்சல்ட் பண்ணிட்டு, அடுத்தது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட போய் ஆகணும். ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட ஏன் நம்ம போகிறோம்னா, நம்ம மூட்டுக்கள் எல்லாம் வயசாக 40 வயசு தாண்டறப்போ மூட்டுக்கள்ல பிடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கும், உங்களுக்கு தெரியாது, மெதுவாக பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே வயசாக பிடிச்சி பிடிச்சி டைட்டாக பிடிச்சி கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக குனிஞ்சி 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 நடக்க முடியாமல் போயிடும். நம்மளுக்கு ஒரே அடியாக குனிஞ்சிடுவோம், கீழே முடிஞ்சிடும் கதை. அதனால இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண வேண்டியது மூட்டுக்களை தான். அதனால தான் ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு போங்கன்னு சொல்கிறேன். ஃபிசியோதெரபிஸ்ட் இன்றைக்கி நீங்கள் ஒரு எந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை பேசினாலும் க்ளீனாக சொல்லுவாங்க அவங்க, வயசாகிடுச்சுன்னா மூட்டுகள் போயிடும், மூட்டுகளில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்க்கணும், exercise பண்ணியே ஆகணும், exercise பண்ணலைன்னா கூடிய சீக்கிரம் படுத்த படுக்கை ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். அண்டு நல்ல exercise வச்சுருக்காங்க அவங்க, அருமையான எக்ஸசைஸை சொல்லுவாங்க உங்களுக்கு. ஒவ்வொரு மூட்டுக்கும் கழுத்துலேருந்து ஆரம்பித்து ஷோல்டரு, கையில் எல்போ, அப்புறம் முதுகு, அப்புறம் இடுப்பு, அப்புறம் முட்டி, அப்புறம் கீழே கால், எல்லாமே க்ளீனாக அவங்க சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் வேணும்னா வீடியோஸை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, இல்லை ரைட்டிங்கில் வேணும்னா எழுதி வச்சுங்க என்னென்ன பண்ணணும்னு. நீங்கள் பண்ணுற போஸ்டர்லாம் கரெக்டாக இருக்காங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம தப்பு தப்பாக போஸ்டர் பண்ணோன்னா அது பிரச்சனைகள் கூடும். அதனால அவங்க முன்னாடி பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிற ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுத்துங்க, எப்படி பண்ணணும், ரொம்ப முன்னாடி குனியக்கூடாது, இப்போ எப்படி எந்த மாதிரி பண்ணணும், ரொம்ப ஓவராக பண்ணிடக்கூடாது, இதெல்லாம் சொல்லுவாங்க அவங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கு போவோம். ஸ்ட்ராட்டஜியில் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சிங்கிறது அதே இடம், அதே நேரம், அதே செயல்கள், அதே வரிசை. ஸோ இந்த எக்ஸசைஸில் வந்து செயல்களில் வரும். ஸோ எக்ஸசைஸில் ஒரு வரிசையை படுத்திங்க. வரிசைப்படுத்திட்டு கன்சிஸ்டன்சியில் தினம் ஒரு டைமை சூஸ் பண்ணிங்க, ஒரு இடத்த சூஸ் பண்ணிங்க, கரெக்டாக அந்த இடத்துல அந்த டயத்தில் போய் பண்ணுங்க. முதல்ல எடுத்த உடனே கன்சிஸ்டன்சிக்கு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷம்தான். ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நம்மளுக்கு 5 நிமிஷம் கிடைக்காதா? அந்த 5 நிமிஷத்தில் ஆரம்பிக்கலாம். இதை வந்து 5 நிமிஷம் அப்படியே பண்ணதை இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்து 10 நிமிஷம். இது வந்து கன்சிஸ்டன்சிக்கு போதுமானது. நம்ம இதை வந்து கொஞ்ச நாள் பண்ணுவோம். ஒரு வாரம் வந்து முதல்ல ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அப்புறம் ஒரு 3 மாதம், 6 மாதம் வரைக்கும் பண்ணுவோம். 5 நிமிஷம் பண்ணுறதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு மாதம் பண்ணி 2 மாதம் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பே சொல்லும், இது என்ன 5 நிமிஷத்தில் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு 15 நிமிஷம் பண்ணலாம்ப்பா அப்படின்னு உடம்பு சொல்லும். பாருங்கள், ஒரு ஆர்வம் வரும், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். அந்த மாதிரி ஆர்வம் வந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த ஆர்வத்தோடு சேர்த்து கொஞ்சம் அதிகமாக பண்ண ஆரம்பிக்கிறது தான் சேலஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ 5 நிமிஷம் பண்ணுறதை 10 நிமிஷம், 15 நிமிஷம் அப்படியே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அரை மணி நேரம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அரை மணி நேரம் போதுமானது. இது ஒரு 6 மாதத்தில் அரை மணி நேரத்துக்கு வந்துடுங்க. யாராக இருந்தாலும் ஒரு 6 மாதத்தில் அரை மணி நேரம் exercise பண்ணுறது வந்து ஒரு பெரிய வேலை இல்லை. ஸோ டெய்லி பண்ணுங்கள். வாரத்தில் 6 நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துங்க. வாரத்தில் 6 நாட்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி exercises, இந்த exercises பண்ணுங்க. பண்ணி இதை வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி, கெட்ட பழக்கத்தை எப்படி அவங்க உண்டாக்கிறாங்களோ அதே மாதிரி நல்ல பழக்கத்தை நம்ம உண்டாக்கிக்கலாம். இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அந்த மாதிரி கொண்டு போகலாம். ஒரு நாள் மிஸ் ஆனால் கூட பரவாயில்ல, பர்சிஸ்டன்ஸை வச்சு திருப்பி பிடிச்சிக்கலாம். எவ்வளோ நாள் மிஸ் ஆனாலும் திருப்பி வந்துடலாம். பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து இது வந்து நல்லா செட் ஆகிடும். ஒரு வருஷத்தில் எப்படியும் செட் ஆகிடும். வெறும் சிம்பிள் exercises தான் இது, வந்து பெரிய கஷ்டமான exercise எதுவும் இல்லை. வெறும் சிம்பிள் exercises திருப்பி திருப்பி பண்ணுறோம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் பண்ணுறோம். இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். நம்ம மூட்டுகள் எல்லாம் ஃப்ரீ ஆகிடுச்சு. காயப்படுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இங்கே இழுத்துச்சு, மசில் புல், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராது. ஸோ நம்ம இப்போது exercise பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். High intensity interval training start பண்ணலாம். ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் எப்படி பண்ணலாம்? நம்ம வந்து குறிப்பிட்ட தூரம் நடையில் பண்ணலாம். இதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 3-3 செட்டு போதும். இது வந்து வாரத்தில் 3 நாள், 6 நாள் நம்ம அந்த exercise பண்ணிகிட்டு இருக்கோம். இதை வந்து 3 நாள் நடுவில் போட்டுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். ஒரு நாள் பண்ணால் ஒரு நாள் ரெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணுறப்போ அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங்கை வார்ம் அப்பாக 5 நிமிஷம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிங்க இல்லையா, 5 நிமிஷம், அந்த 5 நிமிஷத்தை வார்ம் அப்பாக இதை யூஸ் பண்ணிங்க. ஸோ வார்ம் அப் பண்ணுங்கள், கரெக்டாக வார்ம் அப் பண்ணிவிட்டு அப்புறம் ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணுங்கள். வாரத்துக்கு 3 நாள்.
இது வந்து ஒரு ரொட்டீன் ஆக்கிடுங்க. ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் அதுக்குள்ளார உங்களுக்கு வந்து இது வந்து ஃபுல் ரொட்டீன் ஆகிடும். ஸோ ஒரு நாள் ஃபுல் ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங், ஒரு நாள் வந்து ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங். நீங்கள் வந்து இப்போவே உங்கள் உடம்புக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும் என்னென்ன இருக்குன்னு. இந்த லெவலில் நிறுத்தினா கூட போதும், இதே பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட போதும். ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங் நல்லா அரை மணி நேரம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 2 நாளோ இல்லை 3 நாள் மேக்ஸிமம் இது பண்ணாலே வாழ்க்கை பூரா பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், படுத்து படுக்க ஆக மாட்டோம், நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். உடம்பு என்றைக்குமே சோம்பேறித்தனப்படாதுங்க. நம்ம உடம்பு சோம்பேறித்தனத்துக்காக படைக்கப்பட்டதே கிடையாது. இந்த ரொட்டீனை நீங்கள் ஃபுல்லாக செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் அருமையாக இருக்கும். 83 வயதில் ஆரம்பித்து 100வது வயதில் மேரத்தானே ஓடி சாதனை படைத்தார். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.